தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடலில் கழன்று விழுந்த தாலிச்சங்கிலி ஒரு வருடம் கழித்து மீண்டும் தானாக மாட்டிய, கழுத்தில் வந்து மாட்டிய அதே தாலிச்சங்கிலி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வேளாங்கண்ணி கடலில் கழன்று விழுந்த தாலிச்சங்கிலி ஒரு வருடம் கழித்து மீண்டும் அதே வேளாங்கண்ணி கடலில் குளிக்கும் பொழுது கழன்று விழுந்த அதே தாலிச்சங்கிலி மீண்டும் அந்த பெண்ணின் கழுத்தில் வந்து தானாக மாட்டியது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். இந்த வேளாங்கண்ணி மாதாவுக்கு ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் நேர்த்தி கடன் வைத்திருந்தார்கள். என்னவென்று சொன்னால், தன்னுடைய தாலி சங்கிலியை வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு உண்டியலில் கழற்றி போடுவதாக ஒரு பெண்மணி நேர்ந்து கொண்டிருந்தார். குடும்பத்தில் குறிப்பிட்ட காரியம் நடந்திருந்தால் தன்னுடைய தாலிச்சங்கிலியை வேளாங்கண்ணி கோயிலுக்கு காணிக்கையாக அந்த காணிக்கை பெட்டியில் கழற்றி உண்டியலில் போடுவதாக வேண்டிக் கொண்டிருந்தார். அவருடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. குடும்பத்துடன் வேளாங்கண்ணிக்கு பயணம் வந்தார். வந்து வேளாங்கண்ணியில் மாதாவை கும்பிட்டுவிட்டு கடலில் குளித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பெண்மணிக்கு திடீரென்று ஒரு பிசாசு உள்ளே புகுந்து சில கோளாறு பண்ணினான். என்னவென்று சொன்னால், இது கல்யாணத்தப்போ நம்ம வீட்டுக்காரர் போட்ட அந்த தாலிக்கொடி, அதை கழட்டி நம்ம உண்டியலில் போட வேண்டாம், அதுக்கு பதிலாக பணத்தை வந்து உண்டியலில் போட்டுருவோம், இல்லாட்டினா வேறொரு தாலி சங்கிலி செஞ்சு நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி நேர்ந்து கொண்டிருந்தார். அந்த நினச்சிக்கிட்டாப்புல, மாற்றிட்டாப்புல, முடிவை மாற்றிக்கிட்டாப்புல. தன்னுடைய கழுத்தில் போட்டிருந்த தாலி கொடியை உண்டியலில் கழற்றி போடுவதாகத்தான் வேண்டியிருந்தார். அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வீட்டில் கணவர்கிட்ட சொல்லிட்டு கடலில் குளிக்கிறாங்க. கடலில் குளிச்சுட்டு பார்க்கும்போது, எந்திரிக்கும் போது பார்த்தா அவங்க கழுத்தில் இருந்த தாலிச்சங்கிலியே காணோம். என்னன்னு கேட்டால், குளிக்கும் போது அந்த தாலிச்சங்கிலி அலையில், வேளாங்கண்ணி கடல் அலையில் இழுத்துட்டு போயிடுச்சு, அடிச்சிட்டு போயிடுச்சு. இவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இந்த தாலிச்சங்கிலியை தானே நம்ம வந்து வேளாங்கண்ணி மாதா கோயிலில் வந்து கழட்டி போட்டதா வேண்டியிருந்தோம், நம்ம முடிவை மாற்றிக்கிட்டோம். ஆனால் வேளாங்கண்ணியில் குளிச்சுட்டு இருக்கும்போது இந்த வேளாங்கண்ணி இந்த கடலில் வந்து தாலிச்சங்கிலி கலண்டு போய் விழுந்துருச்சே அப்படின்னு வேண்டாங்க. ஒருவேளை தெய்வ குத்தமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப மனம் கலங்கிட்டாங்க. சரி, நம்ம அடுத்த வருஷம் நம்ம தாலிச்சங்கிலியை போட்டு கழுத்தில் அணிஞ்சிட்டு வந்து அதே மாதிரி கழட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதாட்ட மன்னிப்பு கேட்டு போகிறாங்க. அவங்க போய் ஒரு புதுசாக ஒரு தாலி கொடியை வாங்கி கழுத்தில் போட்டிருக்காங்க. ஒரு வருஷம் போட்டுட்டு அடுத்த வருஷம் இந்த புதுசாக போட்டிருக்க இந்த தாலி கொடியை நம்ம நேர்ந்திருந்தபடி மாதாவை கழட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த கழுத்தில் போட்டிருந்த தாலி கொடியை கழட்டி உண்டியலில் போட்டுட்டு ஜெபம்லாம் பண்ணிட்டு கடலில் குளிக்க வராங்க. கடலில் குளிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலில் குளிச்சுட்டு எந்திரிக்கிறாங்க. அந்த பொண்ணு கழுத்தில் தாலிச்சங்கிலி இருக்குது. என்னன்னு சொல்லி தொட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதே கடலில் குளிக்கும்போது அவங்க கழுத்திலிருந்து கலண்டு அந்த கடல் அலை இழுத்து சென்ற, அவங்களுக்கே தெரியாமல் அந்த கடல் அலையில் அடித்து செல்லப்பட்ட அந்த தாலிக்குடி, அதே தாலிக்குடி இவங்க மாதா கோயிலில் பிரார்த்தனையை செஞ்சுட்டு ஒரு தாலிக்கொடியை வேண்டுதலாக போட்ட பிறகு கடலில் குளிக்கும்போது அது தானாகவே வந்து அந்த பொண்ணோட கழுத்தில் மாட்டியிருக்கு. அப்படியே கடலில் எந்திரிச்சு பார்க்குறாங்க. ஐயோ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்த கடலில் குளிக்கும்போது இந்த கடல் அலையில் நமக்கு தெரியாமல் அடித்து செல்லப்பட்ட இதே தாலிக்குடி இன்றைக்கி ஒரு வருஷம் கழித்து தானாக வந்து மாட்டியிருக்கேன்னு சொல்லி உடனே பரவசம் அடைகிறாங்க. அப்போ நம்ம மாதாட்ட நேர்ந்திருந்தோம், அந்த நேர்ந்திருந்ததை முடிவை மாற்றின உடனே நமக்கு இவ்வளோ பெரிய அந்த தாலிக்குடி வந்து மாதா வந்து கடலில் எடுத்துக்கிட்டாங்க. இவ புதுசாக ஒரு தாலிக்குடியை நேர்ந்து போட்ட உடனே அந்த காணாமல் போன கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்ட அதே தாலிக்குடியை மாதா நம்ம கழுத்தில் மாட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இனிமேல் நேர்ந்திருந்தோம்னா அந்த நேர்ச்சைன்னு அப்படியே செய்வோம், முடிவை மாற்றாமல் என்ன நேர்ந்திருக்கோமோ அந்த நேர்ந்ததை கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதாட்ட மன்னிப்பு கேட்டு தாலிச்சங்கிலி கிடைச்சதுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க வராங்க. இது என்ன சொல்ல வர கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடவுள்கிட்ட நேர்ந்திருந்தோம்னா அந்த நேர்த்தி கடனை சரியாக நிறைவேற்றிடணும். நம்ம முடிவை மாற்றக்கூடாது. இல்லை நேர்ந்து கொள்ளாமல் கூட போங்க, அது வேறு விஷயம். எனக்கு வந்து இந்த நன்மை நினச்சிச்சின்னா நான் இதை இவ்வளோ காணிக்க போடுறேன் அப்படின்னு சொல்லி நேர்த்தி கடன் வைப்பாங்க. நீங்கள் நேர்த்தி கடன் கூட வைக்க வேண்டாம், எனக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லி நேர்ந்துக்கிட்டால் கூட போதும். ஆனால் நேர்த்திக்கடன் நீங்கள் வச்சீங்கன்னா அந்த நேர்த்திக்கடனை கண்டிப்பாக நிறைவேற்றணும். இன்றைக்கி அந்த பொண்ணு வந்து தாலிக்கொடியை வந்து கழட்டி மாதா கோயிலில் போடுறேன்னு சொல்லி நேர்ந்துக்கிட்ட பொண்ணு முடிவை மாற்றிருச்சு. பணத்தை போடுறேன், தாலிக்கொடியை போட மாட்டேன், இது எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணத்தன்னைக்கு போட்ட தாலிக்கொடி இருந்துச்சு. அந்த தாலிக்கொடி கடலில் போயிடுச்சு. திருப்பி வேறு ஒரு தாலிக்கொடி செஞ்சு மாதாவுக்கு காணிக்கை கொடுத்துட்டு திருப்பி கடலில் குளிக்கும் போது அடித்து செல்லப்பட்ட அதே தாலிக்கொடி மீண்டும் கழுத்தில் மாட்டிடுச்சு. மாதா யாரையும் கைவிட போகிறது கிடையாது, யாரையும் தண்டனை கொடுக்க போகிறது கிடையாது. சொல்ல வர பாடம் என்னென்னா, நீங்கள் அன்னை மரியாளுக்கும் சரி வேறு எங்கே கோயிலுக்கும் சரி நேர்த்திக்கடன் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றுங்க, முடிவை மாற்றாதீங்க.